Welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான வாழைத்தண்டு கூட்டு தான் செய்ய போகிறோம். இந்த கூட்டு சூடான சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தியோட வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி 1/4 கிலோ அளவுக்கு தண்டு கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். இந்த தண்ணியில் கொஞ்சமாக மோர் ஊற்றி போட்டு வச்சிட்டோம்னா தண்டு நிறம் மாறாமல் வெள்ளையாகவே இருக்கும். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் 100 கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். அதே டம்ளரில் 1/4 டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு போட்டுக்கலாம். இதையெல்லாம் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ கழுவிட்டு வந்தாச்சு. இது கூடவே கட் பண்ணி வச்சுருக்கிற தண்டு போட்டுடலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். தண்டு பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். கொஞ்சமாக அரை ஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ மூடி போட்டு 4 விசில் வச்சு எடுத்துக்கலாம். விளக்கெண்ணெய் ஊற்றுறதுனால பருப்பு குழையாமல் நல்லா மலர்ந்து வெந்து வரும். வெயிட் போட்டு 4 விசில் வச்சு எடுத்துக்கலாம். அதுக்குள்ளேயே ஒரு மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். கால் மூடி துருவின தேங்காய் போட்டுடலாம். 4 பச்சை மிளகாய் போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு போடுறதுனால கூட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதையெல்லாம் நைஸாக இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தண்டு பருப்பு எல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு, குழையாமல் இருக்குது. இந்த மாதிரி நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ அரைச்சி வந்திருக்கிற தேங்காய் மசாலாவை ஊற்றிடலாம். மிக்சி ஜாரை அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். இதையெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு கொதிக்க விட்டுறலாம். கொதித்து வர்றதுக்குள்ளையா வேறொரு அடுப்பில் தாளிப்பு கரண்டி வச்சுட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். 2 காஞ்ச மிளகாய் போட்டுடலாம். 10-15 சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு கொத்து கறிவேப்பிலை போட்டு இதையெல்லாம் நல்லா வதக்கி விட்டுறலாம்.
நல்லா வதங்கிருச்சு. இப்போது கொதிச்சிட்ருக்கிற கூட்டில் இதையும் போட்டுடலாம். தாளிப்பு சேர்த்துனதுக்கு அப்புறமா 2 நிமிஷம் நல்லா கொதிச்சா போதும். நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வேறொரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அருமையான சுவையில் வாழைத்தண்டு கூட்டு ரெடியாகிருச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.